எல்லோருக்கும் வணக்கம். திருமலையில் ஏன் மணி அடிப்பது இல்லை? அதற்கான காரணம் என்ன? எப்பொழுதும் கோவில்களில் பூஜை செய்யும் போதும் தீப ஆராதனை செய்யும் போதும் மணி அடிப்பது வழக்கம். ஆனால் திருமலையில் அப்படி மணி அடிப்பது கிடையாது. அதற்கு ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கிறது. அதை இப்பொழுது நாம் பார்ப்போம். காஞ்சிபுரத்திற்கு அருகில் ஒரு கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தின் பெயர் துப்புல். அங்கே அனந்தசூரி தோத்தாரம்பா என்ற வைணவ தம்பதியர்கள் வாழ்ந்து வந்தார்கள். அவர்களுக்கு வெகு நாட்களாக குழந்தை பாக்கியம் கிடையாது. அதனால் குழந்தை பாக்கியம் வேண்டி இருவரும் கால்நடையாக திருப்பதிக்கு வந்தார்கள். அந்த இரவு இருவரும் சத்திரத்தில் தங்கியிருந்தார்கள். அந்த இரவு தம்பதியர் இருவரும் அங்கேயே தூங்கினார்கள். அப்போது தோத்தாரம்பா கனவில் ஒரு காட்சி வந்தது. திருமலை வாசனின் சந்நிதியில் அடிக்கப்படும் மணியை தான் விழுங்கியது போல் கனவு கண்டாள். திடுக்கிட்டு கண் விழித்தாள். தான் கண்ட கனவை அவளுடைய கணவரிடம் கூறினாள். அடுத்த கணம் திருமலை சந்நிதியில் ஒரே பரபரப்பாக இருந்தது. பூஜை மணியை காணாததால் ஆளுக்கொரு பக்கமாய் அனைவரும் தேடிக் கொண்டிருந்தார்கள். அப்போது அசரீரியாய் ஒரு குரல் கேட்டது. அந்த மணியை யாரும் தேட வேண்டாம். புரட்டாசி ஸ்ரவண நட்சத்திரத்தில் அந்த மணி ஒரு அற்புத மனிதராக வேங்கடநாதன் என்ற பெயரில் பிறப்பார் என்று கூறினார். துப்புல் அனந்தசூரி தோத்தாரம்பா தம்பதியருக்கு ஒருவர் பிறந்தார். அவருடைய பெயர் ஸ்ரீ வேதாந்த தேசிகன். அவர் பேச்சு மணிமணியாய் இருக்கும் என்றும் கூறினார். பகவானின் வாக்குப்படி திருமலை மணியின் அவதாரமாய் ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு விபவ வருடம் புரட்டாசி மாதம் ஸ்ரவண நட்சத்திரத்தில் புதன்கிழமை பிறந்தார். பெற்றோர் இவருக்கு வைத்த பெயர் வேங்கடநாதன். பின்னாளில் இவருக்கு பல பெயர்களை வைத்து அழைத்தார்கள். ஆனால் ஸ்ரீ வேதாந்த தேசிகன் என்ற பெயர் மிகவும் புகழ் பெற்றது. இவர் பல தலங்களுக்கு சென்று ஸ்ரீ ராமானுஜரின் தத்துவங்களை பரப்பினார். இவர் நூற்றி ஓரு வருடங்கள் உலகில் வாழ்ந்து பகவானின் திருவடியை அடைந்தார். நாமும் ஸ்ரீ வேதாந்த தேசிகன் போல் பக்தி செய்து பகவானை தினம்தோறும் வேண்டி வழிபட்டால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசதுர்ஷம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகிஹ்ருத்யானகம்யம்.
வந்தே விஷ்ணும் பவபயகரம் சர்வலோகைகநாதம்.